வணக்கம் என்ற தமிழ் சொல்லின் பொருள் வணங்குகிறேன், உன்னை வணங்குகிறேன், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை நான் நேசிக்கிறேன், வணங்குகிறேன். இரு கரங்களையும் கை கூப்பி நெஞ்சுக்கு மேல் வைத்து வணக்கம் சொல்வதன் பொருள், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நான் மதிக்கிறேன், வணங்குகிறேன் என்பதுதான். எத்தனை பேருக்கு இது தெரியும் வணக்கத்தின் பொருள்? தலை வணங்குவது அல்ல, காலை எடுத்து தொடுவது அல்ல. கை கூப்பி இதயத்திற்கு மேல், இதய துடிப்பு அங்கேதான் இருக்கிறது, அந்த இடத்தில் வைத்து உன்னை நான் வணங்குகிறேன். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இதய துடிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், தெய்வீக ஆற்றல், அதை நான் வணங்குகிறேன் என்றுதான் பொருள். அப்படி நீ சொல்லும் பொழுது என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை நீ அறிந்து வைத்திருக்கிறாய், அதை புரிந்து கொள்ளுள்ளாய் என்பதுதான் அதன் பொருள். வணக்கம் என்பதின் பொருள். குட் மார்னிங் என்பதெல்லாம் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தது. நமஸ்தே என்றெல்லாம் மற்ற மாநிலங்களில் சொல்வது நமஸ்தே என்பதெல்லாம். உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அது என்னிடத்திலே இருக்கிறது. நீயும் நானும் சமமாக இருக்கிறோம். உனக்கு இருக்கக்கூடிய உடலில் அத்தனையும் என்னிடமும் இருக்கிறது. உன் சிந்தனை என் சிந்தனை ஒன்றாக இருக்கிறது. கருத்துகள் வேறுபடலாம், ஆனால் மொழி ஒன்றுதான். நீயும் தமிழன், நானும் தமிழன். நீ கருப்பாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம், நிறம் அல்ல, நிறம் அங்கே பெரிது அல்ல. நீயும் நானும் எல்லா விதத்திலும் சமம். அதுதான் சமத்துவம், சகோதரத்துவம். எனவே இது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். இது புரிந்தால் எல்லோருக்கும் அதை பகிருங்கள். அப்படித்தான் பலர் செய்து வருகின்றனர். அதை நான் பார்க்கிறேன், கண்கூடாக பார்க்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. தமிழில் பேசுவதும் தமிழில் எல்லோருக்கும் சொல்வதும் மட்டற்ற மகிழ்ச்சி. எனவே நண்பர்களே, இதை நீங்கள் எல்லோருக்கும் பரப்புங்கள். வணக்கம் என்பதின் பொருள் என்ன என்பதை சொல்லுங்கள். அப்பொழுதுதான் தமிழ் வளரும், தமிழ்நாடும் வளரும், தமிழ் மொழியும் ஒரு தொன்மையான மொழியாக எல்லோருக்கும் அது அறியப்படும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. வணக்கம் நண்பர்களே. இரு கரமும் கை கூப்பி உங்களை வணங்குகிறேன்.